நீங்க என்ன மாதிரியான தலைப்பு வச்சிருக்கீங்க, அது மாதிரி உங்க குடும்ப குரூப்பை பத்தி சொல்லுங்க.
என்னோட குடும்ப குரூப் வந்து பாச குரூப்.
என்ன குரூப்?
பாசம்.
பாசம். ஓ, பாசம் குரூப்ல எத்தனை பேர் இருக்காங்க?
இருபது பேர் இருக்கோம்.
இருபது பேர் இருக்காங்க. ஆ, ஒவ்வொருத்தரும் அடுத்து சொல்லுங்க.
அன்பின் வலியது உயர்நிலை.
அன்பின் வலியது உயர்நிலை
அப்படின்னு வச்சு என் ஃபேமிலியில உள்ள பசங்க எல்லாரும் நைன்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க சார்.
எத்தனை பேர் இருக்காங்க அதுல?
My ஃபேமிலின்னு ஒரு குரூப்பு, அப்புறம் வந்துட்டு திருச்சி ஃபேமிலி, நான் திருச்சியில் Trichy family, அப்புறம் ஃபேமிலின்னு ஒன்று, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் பேர் வச்சு விஜயராகவன் ஃபேமிலின்னு ஒன்று, அப்புறம் என்னோட மாமனார் பேர் வச்சு கோபாலகிருஷ்ணன் ஃபேமிலின்னு ஒன்று, அப்புறம் என்னுடைய மாமனாருடைய அப்பா பேர் வச்சு ஊட்டி ரங்கநாத் ராவ் ஃபேமிலின்னு ஒன்று.
my family Trichy
ஈச் குரூப்ல
எல்லா சொந்தக்காரங்க பேர்ல ஒரு குரூப் வச்சிருக்கீங்க போல இருக்கே.
அப்புறம் வந்துட்டு இதுல வந்து நாங்க லேடிஸ் மாத்திரம் வச்சு லக்கி லேடிஸ்னு ஒரு குரூப், மருமகள்கள்லாம் சேர்ந்து.
லக்கி லேடிஸ்
நான் பெரிய குடும்பம் எங்களுது, ஒரு ஏழு மருமகள் எங்க வீட்டில், அப்புறம் எங்க மாமனார் வீட்டில் ஒரு ஒம்பது மருமகள்.
இல்ல, ஒரு ஒரு குரூப்ல எவ்வளவு பேர் இருக்கீங்க?
மினிமம் வந்துட்டு எங்க குடும்பத்துல மாத்திரம் வெறும் ஃபேமிலியில மாத்திரம் பார்த்தா ஒரு மினிமம் தேர்ட்டி இருப்போம். அப்புறம் என்னோட மாமனாரோட ஃபேமிலியில பார்த்தா ஒரு மோர் தென் ஃபார்ட்டி இருப்போம்.
மோர் தென்
அந்த மாதிரி உலகமே இதுல தான் எங்களுக்கு சுழலுது.
எங்களுக்கு வந்து மூணு குரூப் இருக்கு சார். ஒன்று வந்து முடிஞ்சா பேசிப்பாரு,
வந்தா மோதிப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்காது.
அதுல ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கோம். இன்னொரு குரூப் வந்து இசை மழையில் நனைய தயாரா, நல்லா கொஞ்சம் பாடுவோம். ஸோ அதனால எல்லாரும் பாட்டு பாடி அதில் போஸ்ட் பண்ணுறது, கசின்ஸ் கசின்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் அந்த குரூப்ல இருக்கும். இன்னொரு குரூப் பேர் வந்து பேசாத சொல்லு.
ஓகே
சார், மண்ட கசாயம் குரூப் சார்.
மண்ட கசாயம்.
ஆமா, ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருப்போம் சார்.
ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருக்கீங்க. இது ஃபேமிலி குரூப் தானே?
ஆமா சார். எப்ப பாரு ஞ சுத்திட்டு இருப்பாங்க, அதனால மண்ட கசாயம் சார்.
மண்ட கசாயம்.
குரூப் நேம் வந்து intelligence family group.
Intelligence family group
More than ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்கும். இன்னொரு குரூப் வந்து இறுதி பயண தகவல் அப்படின்னு ஒரு குரூப் வச்சிருக்கிறோம். அது வந்து எப்படின்னா ஒன்லி ஃபார் அந்த டெத் மெசேஜஸ் மட்டும்.
ஓகே.
எங்க ஃபேமிலியில வந்து ஒரு நாலஞ்சு குரூப் இருக்கு. எல்லாருக்குமே வந்து இப்போதான் எனக்கு தெரியுது குரூப்புக்கெல்லாம் பேர் இப்படிலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு இது வரைக்குமே ஐடியாவே இல்லை.
ஓ, உங்களுக்கு இப்படி எல்லாம் குரூப்புக்கு பேர் வைக்கிறது?
எங்க ஃபேமிலி குரூப் எல்லாமே ஃபேமிலி.
நீங்க ஃபோன் வச்சிருக்கீங்கல்ல?
ஃபேமிலி இருக்கு, ஃபோன் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் கிரியேட் பண்ணது நான் இல்ல. இப்பதான் எனக்கே தோணுது பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அடுத்து
சார் எங்கள் குரூப் பேர், எங்கள் ஃபேமிலி குரூப் பேர் C A James nought nought seven family. எங்கள் தாத்தா பேர் ஜேம்ஸ்ன்றனால that's it. C A James.
தாத்தா பேரு ஜேம்ஸ்ங்கறனால அத
எல்லாருமே அதுல இருக்கோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்கோம். தாத்தா போட்டோவே பார்க்காத நான் குரூப்ல தான் பார்த்தேன்.
குரூப்ல தான் தாத்தா போட்டோவே
தாத்தா போட்டோவே பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம்.